இல்லை, இப்போது வெளிநாட்டு முதலீடுன்றது இப்போ ஒரு ஃபேஷன் மாதிரி நினச்சிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி வெளிநாடு போனார். அப்போ போனப்போ அவர் வந்து விளக்கம் கொடுத்தது என்னது? நீங்கள் தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்துருந்தீங்க? சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடை எந்த காரணத்துக்கு கொண்டும் தமிழ்நாட்டில் அனுமதி. நீங்கள் அங்கே போகிறீங்க, அங்கே போனால் நீங்கள் சைக்கிள் ஓட்டுறீங்க, அதை பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்க. ஆனால் முதலீடுகள் என்ன வந்ததுன்றது இன்றைக்கு வரைக்கும் வெளிப்படைத்தன்மையோடு தொழிற்சாலை லிஸ்ட்டோடு வரல. இங்கே ட்ரேட் சென்டரில் போன தடவை நீங்கள் வச்சிங்க உலக வர்த்தகர்கள் மாநாடுன்னு, அதில் அதானி குடும்பம் 42,000 கோடி டேட்டா சென்டருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு சொன்னாங்க. ஒரு நயா பைசா இது வரைக்கும். அப்போ நீங்கள் சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்குதுல்ல. அப்போ உங்களுக்கு டோட்டல் ஃபெயிலியர் தானே உங்களுடைய.
வணக்கம். இந்த காணொலியில நம்ம ஜேர்னலிஸ்ட் மற்றும் அரசியல் விமர்சகரா இருக்கக்கூடிய திரு பொன் வில்சன் அவர்கள் கிட்ட திமுகவோட சமீபத்திய நடவடிக்கைகள் பத்தியும் அவங்க சமீபத்துல மேற்கொண்டிருக்கிற ஒரு சில முயற்சிகள் வந்து வெற்றி அடையுமா இல்லை தோல்வியில முடியுமா அப்படின்றத பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள வந்து போகலாம். சார் வணக்கம். சார் சார், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த யூரோப், லண்டன் இதுக்கான ட்ரிப்புக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்து வந்திருக்காரு.
வணக்கம்.
முதலீடுகள்லாம் ஈர்த்துட்டு வந்து வந்திருக்காரு. ஆல்ரெடி கொஞ்சம் நாளுக்கு வந்து முன்னாடி இதே மாதிரி முதலீடு ஈர்க்க வந்து போயிருந்தார். ஃபஸ்ட்டு அதனால என்ன பயன் வந்து அந்த முதலீடுகள்னால வந்து வந்திருக்கு. இப்போ இந்த யூரோப் ட்ரிப் மூலமாக ஏதாவது தமிழகத்துக்கு மிகப்பெரிய அளவில் வலு சேர்க்கிற மாதிரி ஏதாவது முதலீடு நடந்திருக்கா?
இல்லை, இப்போது வெளிநாட்டு முதலீடுன்றது இப்போ ஒரு ஃபேஷன் மாதிரி நினச்சிக்கிறார். ஆக்சுவலாக வந்து வெளிநாட்டு முதலீடுன்றது என்ன செய்வாங்கன்னா, அவங்கள கூப்பிட்டு ஓரளவுக்கு வந்து இங்கே அதிகாரிகள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி, அந்த கம்பெனிகள் அதிகாரிகள் மட்டத்தில் அவங்க சைட் இன்ஸ்பெக்ஷன் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ன இருக்குது, நீங்கள் போக்குவரத்து வசதி என்ன இருக்குது, நீர் ஆதாரம் என்ன இருக்குது, நில வளம் எந்த அளவுக்கு இருக்குது, அப்புறம் பணியாட்கள் பலம் எந்த அளவுக்கு இருக்குது, சந்தை மதிப்பு எந்த அளவுக்கு இருக்குது, தடையில்லா மின்சாரம் எந்த அளவுக்கு இருக்கும், இதெல்லாம் வந்து கணக்கு போட்டு அப்புறம் வந்து உங்களுக்கு அனுமதிகள் எந்தெந்த விதத்தில் அனுமதிகள் கிடைக்கும், வரி எக்ஸம்ஷன் எந்த அளவுக்கு இருக்கும், அப்புறம் வந்து தொழிலாளர் பிரச்சனை ஏதாவது இருக்குமா, இது எல்லாம் மொத்தமும் ஆராய்ச்சி பண்ணி அவங்க ஒரு ஃபைனலைஸுக்கு ஓரளவுக்கு வருவாங்க. அதற்கு பிறகு அமைச்சர்கள் மட்டத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அமைச்சர் லெவலில் அந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை, அப்போ ஃபைனலாக வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் வந்து முதலமைச்சர் லெவலில் வருது. அது வெளிநாடுனாலும் அப்படித்தான், உள்நாட்டில் நடந்தாலும் அப்படித்தான். ஒரு ட்ரேட் ஃபேர்னால் ஒரு ஃபேர் போட்டுருவாங்க, போட்டு அங்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது தான். இந்த மாதிரி நேரம் வெளிநாடு போட்டோடனே நீங்கள் போடுங்கணுன்னு அவங்க உடனே போட்டு கொண்டு வர்றது கிடையாது. அப்போது அதுக்கு என்ன பேர்னா புரிந்துணர்வுன்னு ஃபஸ்ட்டு போடுறது.
ஒரு கம்பெனி கூட ஐயா இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போடுவோம், ஒரு புரிந்துணர்வு போடுவோம், நீங்கள் வந்து பார்த்து எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுதான் கணக்கு. இதை எவ்வளவு நீங்கள் ஆக்டிவேஷனுக்கு கொண்டு வரீங்க? நீங்கள் 10 லட்சம் கோடி முதலீடு, 50 லட்சம் பேருக்கு வேலை, 10,000 கம்பெனி வந்துருச்சு, எல்லாம் புரிந்துணர்வில் வந்துடும். மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்துடும், MOU போட்டு. ஆனால் அது இம்ப்ளிமெண்டேஷனில் எவ்வளோ வருது? இப்போது ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துலேயும் அதே மாதிரி எடப்பாடியார் காலத்துலேயும் இதே மாதிரி அந்நிய முதலீடுகள் ஈர்க்கப்பட்டது. அப்போது முழு விவரங்களும் கொடுத்து அதில் என்ன சொன்னாங்கன்னா, இத்தனை லட்சம் கோடி வருது, நாங்கள் புரிந்துணர்வு போட்டுருக்கோம், இந்தந்த கம்பெனி இந்தந்த ஊரில் வருது அப்படின்னு போட்டு அதில் தெளிவாக சொன்னாங்க. ஜெயலலிதா அம்மா காலத்துலேருந்து 76% ஆக்டிவேஷனுக்கு வந்துச்சு, உற்பத்தியை தொடங்கிட்டாங்க கம்பெனிகள். மீதி 24% வரல, அது MOU போட்டது இம்ப்ளிமெண்ட் ஆகலை. அப்போ தெளிவாக ஒத்துக்கினாங்க, கிட்டத்தட்ட 75% வந்தது. இதுதான் நார்மல். அதாவது ஒரு 50%, 60%, 70% வந்தாலே பெரிய விஷயம் MOU போட்டு. அதுதான் எவ்வளவு நீங்கள் அதிகமாக வந்து உண்மையான MOU போடுறீங்களோ அவ்வளவும் இம்ப்ளிமெண்டேஷன் பர்சன்டேஜ் அதிகமாகும். நீங்கள் விளம்பரத்துக்காக போட்டிங்கன்னா அது இம்ப்ளிமெண்டேஷன் பர்சன்டேஜ் 15%, 20%, 30% வராது. அதுதான் கணக்கு. நீங்கள் பேருக்கு போட்டு என்ன பிரயோஜனம்? இப்போ எடப்பாடி பழனிசாமி வெளிநாடு போனார், யூஎஸ்க்கு போனார், நியூயார்க்குன்னு நினைக்கிறேன். அப்போ போனப்போ அவர் வந்து விளக்கம் கொடுத்தது என்னது? அங்கே கலப்பின பசுக்கள். இப்போ நம்ம நாட்டு மாட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் 10லேருந்து 15 லிட்டர் கறக்கும், இல்லை சாயங்காலம் ஒரு 10-15 லிட்டர் கறக்கும். அங்கே எல்லாமே 40, 50 லிட்டர், 60 லிட்டர் ஒரு வேளைக்கு கறக்குது அந்த மாடுகள். அப்போது அதோட ஹைப்ரிட் என்னது? அப்போது நம்மளுடைய கிராமத்தில் ஆடு மாடு வளர்ப்பவர்களுக்கு அந்த வியாபார விஸ்தரிப்பு கிடைக்கணும். கிராமப்புறம் தான் நம்ம வளர்ச்சியே. அப்போ அந்த டெக்னாலஜி அங்கே கற்றுட்டு அது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்போ அதே மாதிரி இங்கே பண்ணணும் தான் அவர் ஆசியாலேயே பெரிய கால்நடை பூங்கா ஆரம்பித்தார். இங்கே சேலம் தலைவாசலில் 1000 ஏக்கரில் 1000 கோடி செலவில் வந்து மிகப்பெரிய கால்நடை பூங்கா ஆரம்பித்து அதில் வந்து எப்படி கலப்பின நம்ம நாட்டு மாடுக்கு பதில் அந்த நாட்டு மாடு நம்மளுது சேர்ந்து எப்படி கலப்பின பசுக்களை உருவாக்குறது, அதே மாதிரி ஆடு மாடு கோழி பன்றிகள் இனப்பெருக்கம் எப்படி, இதையெல்லாம் அங்கே வந்து ஆராய்ச்சி மையம் மட்டும் இல்லை வளர்ப்பு மையமும் பண்ணையும் வச்சு அங்கே பண்ணணும்னு சொன்னால் அதை இவங்க ஆரம்பிக்காமல் 4 வருஷம் கிடப்பில் போட்டு இப்போ தான் அதை ஃபார்மாலிட்டி திறந்துருக்காங்க. இப்போ இது போல் இம்ப்ளிமெண்டேஷன் பாயிண்ட் என்ன? இப்போ நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து முதலமைச்சர் முதல்ல துபாய்க்கு போனார். துபாய்க்கும் ஐக்கிய அரபு எமிரேட்டுக்கும் போனார். அங்கே சொன்னது 6100 கோடி. அதில் 3100 கோடி யாருன்னா லூலு மால்.
ட்ரேட் சென்டர், உற்பத்தி வேறு, ட்ரேட் வேறு. நீங்கள் தேர்தல் வாக்குறுதியில் என்ன கொடுத்துருந்தீங்க? 150 வாக்குறுதியாக என்னமோ கொடுத்துருந்தீங்க. அதில் என்ன கொடுத்துருந்தீங்கன்னா 150வது நினைக்கிறேன், சரி ஞாபகம் இல்லை. அதாவது சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடை எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம். வியாபாரிகள் ஓட்டை வாங்குறதுக்காக சில்லறை வியாபாரிகள் இது போட்டீங்க. போட்டு லூலு மால் என்னது அப்போது? சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு தானே. அவன் வந்து அங்கங்கே மால் தானே கட்டுறான். அதே 3100 கோடி அவனுக்கு. அதே நீங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தது மீறிட்டீங்க. அப்போ சில்லறை வர்த்தகம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கஷ்டமாயிடுச்சு இன்றைக்கி, சின்ன வியாபாரிகளுக்கெல்லாம். இப்போ அது அங்கே போயிட்டு வந்தது. அடுத்து என்ன செய்தீங்க நீங்கள்? ஜப்பான், சிங்கப்பூர் அது போனீங்க. அதுக்கு அடுத்து ஸ்பெயினுக்கு போனீங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா போனீங்க. எல்லா இடமுமே வந்து 6 நாள், 9 நாள், 17 நாட்கள், 12 நாட்கள், 17 நாட்கள் இருந்து என்ன நீங்கள் ஈர்த்துட்டு வர போகிறீங்க? 17 நாள் உட்காடுறீங்க. அப்போ என்ன ஈர்த்துட்டு வந்தீங்க? அப்போது இது வந்து 5வது தடவையோ என்னமோ அவர் வெளிநாட்டுக்கு போகிறார். ஒவ்வொரு வருஷமும் போகிறார். இப்போது இன்னொரு பக்கம் என்ன பேச்சு, குடும்பத்தோடு போகிறாரு, அங்கே அவர் ஓய்வு எடுக்க போகிறாரு, இல்லைன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாரோ அப்படின்ற பேச்சு. நம்ம வந்து வெளிநாட்டு முதலீடை கூட நம்புவோம். வெளிநாட்டு முதலீடுனா என்னென்ன முதலீடு, எந்தெந்த கம்பெனி? இப்போது வின்ஃபாஸ்ட்னு ஒரு கம்பெனியாக நம்ம தூத்துக்குடியில் ஆரம்பித்தோன்னு சொன்னார். அது வந்து ட்ரேட் சென்டரில் எவ்வளோ சொன்னாங்க? 16,500 கோடி முதலீடுன்னாங்க. இவர் போய் ஆரம்பிக்க வைக்கும்போது 1500 கோடி தான். அவங்க மொத்தமே வந்து 3000 கோடியிலேருந்து 4000 கோடி தான் முதலீடே இங்கே பண்ண போகிறாங்க. ஆனால் புரிந்துணர்வு போட்டது 16,500 கோடி. அப்போ எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும்? இப்போ இதெல்லாம் கணக்கு இருக்குதுல்ல. அப்போ என்னென்னு வெளிப்படைத்தன்மையோடு சொல்லுங்கள். நீங்கள் முழுசாக நிறைவேற்றணும் கிடையாது, 50% நிறைவேற்றினாலும் சரி, 60% நிறைவேற்றணும், எந்தெந்த கம்பெனி வந்துக்குது அப்படின்றது நீங்கள் தெளிவாக சொல்லணும். இங்கே ட்ரேட் சென்டரில் போன தடவை நீங்கள் வச்சிங்க உலக வர்த்தகர்கள் மாநாடுன்னு, அதில் அதானி குடும்பம் 42,000 கோடி டேட்டா சென்டருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு சொன்னாங்க. ஒரு நயா பைசா இது வரைக்கும் வரல. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்குதுல்ல. அப்போ உங்களுக்கு டோட்டல் ஃபெயிலியர் தானே உங்களுடைய அந்நிய முதலீடு நீங்கள் வெளிநாட்டில் போய் ஈர்த்துட்டு வந்து. இப்போ இது வரைக்கும் கணக்கு போட்டாலே 18,000 கோடியோ என்னமோ தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்முடைய செலவு எவ்வளோ, நம்ம எவ்வளவு செலவு பண்ணிக்கிறோம் அரசு இதுக்காக? அப்போ அந்த முதலீடு கணக்கு பார்த்தா ஒன்றுமே கிடையாதுல்ல. அப்போது வெறும் விளம்பரத்துக்காகத்தான் நீங்கள் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்றது தான். நீங்கள் அங்கே போகிறீங்க, அங்கே போனால் நீங்கள் சைக்கிள் ஓட்டுறீங்க, அதை பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்க. ஆனால் முதலீடுகள் என்ன வந்ததுன்றது இன்றைக்கு வரைக்கும் வெளிப்படைத்தன்மையோடு தொழிற்சாலை லிஸ்ட்டோடு வரல.
இப்போ இந்த யூரோப் ட்ரிப்பை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் முடிச்சுட்டு வந்து வரப்போ அவரை வரவேற்கிறதுக்காண்டி ஏர்போர்ட்லேருந்து அவர் வீட்டுக்கு போகிற வழி வரைக்கும் ஃபுல்லாக பெரிய பெரிய பேனர் வந்து வச்சுருக்காங்க, அந்த உதயசூரியன் சைஸில்.
முதலமைச்சருக்கு வைக்கிறது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, திமுக காரங்க வைப்பாங்க. பட் துர்கா ஸ்டாலினுக்கும் வந்து மிகப்பெரிய பேனர்லாம் அவங்க ரெண்டு பேருமே பக்கத்தில் நிற்கிற மாதிரி ரொம்பவே பெருசாலாம் வந்து வச்சுருந்தாங்க. கீழே உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட ஃபோட்டோலாம் வேற வச்சு வந்து இருந்துச்சு. ஒரு பக்கம் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் இவங்களோட உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட பையனாக இருக்கக்கூடிய இன்பநிதியை வந்து அஃபிஷியலாக இப்போ சினிமாவில் லான்ச்சே வந்து பண்ணிட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் திமுகவில் எப்படி வந்து ஒவ்வொரு வாரிசையும் வந்து கொண்டு வருவாங்கன்னா முதல் சினிமாவை தான் வந்து முக முத்து காலத்துலேருந்தே அது வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. திமுக தொண்டர்கள் இப்போ இதை எந்த மனநிலையில வந்து எடுத்துக்கணும்? இன்னொரு ஒரு வாரிசு அரசியலை நோக்கி போகிறது அவங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜாக முடியுமா?
இல்லை, வாரிசு அரசியலை தாண்டி இது குடும்ப அரசியல் மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம். இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கலைஞர் வந்து அப்போ முதல் முதல் மூக்கமுத்தை கொண்டு வந்தார். எம்ஜிஆருக்கு எதிராக படத்தில் கொண்டு வந்தார். பூக்காரி பிள்ளையோ பிள்ளை அப்படின்ற கொண்டு வந்தார். எம்ஜிஆர் அதை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கிட்டார். அப்புறம் எம்ஜிஆர் தான் கிளாப் அடிச்சே முதல் படத்துக்கே திறந்து வச்சார். ஆனால் தெரியும் எம்ஜிஆருக்கு மக்களுடைய செல்வாக்கு வந்து உண்மையான கலைஞனுக்கு இருக்குன்றது. காலப்போக்கில் அது நல்லா தெரிஞ்சிச்சு, மாறி போச்சு. அதற்கு பிறகு தான் அவர் ஸ்டாலினை கொண்டு வர்றார். அப்போ ஸ்டாலினுக்கு ஓரளவு பெரிய கெப்பாசிட்டி, ஓரளவு இவர் நினைக்கிற அளவுக்கு இல்லைன்னும் போது என்ன செய்கிறாரு? அடுத்தது அழகிரியை கொண்டு வர்றார், மூக்க அழகிரியை. இன்னொரு பக்கம் டெல்லிக்கு வந்து தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவாக, தன்னுடைய மனசாட்சியாக முரசொலி மாறுறார். மற்றவங்கள பெருசாக நம்பல. டிஆர் பாலு முத கொண்டு எத்தனையோ பேர் சீனியர்ஸ் இருக்கிறாங்க, திருச்சி சிவாலேருந்து. ஆனால் என்ன செய்கிறாரு? முரசொலி மாறன் தான் அப்படின்னா, முரசொலி மாறன் மறைவுக்கு பிறகு வேறு எந்த தலைவரும் சீனியர் எவ்வளோ பேர் இருந்தாங்க, தயாநிதி மாறனை கொண்டு வர்றார். நீங்கள் அது பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் அப்படியே தெரியும். தயாநிதி மாறனை கொண்டு வர்றார். கலைஞர் இருக்க வரைக்கும் தயாநிதி மாறனுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சு, தன்னுடைய பேரன், ரைட்டா? அப்போது கலைஞர் மறைவுக்கு பிறகு அடுத்த குடும்பம் இப்போ என்னென்னா, கலைஞர் வந்து தயாநிதி மாறன் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. கலைஞர் வரும்போதே ஒரு பிரச்சனை இருந்துச்சு. கலைஞர் இருக்கும்போதே என்னென்னா, அங்கே மூக்க அழகிரி பிரச்சனை, தயாநிதி மாறன் பிரச்சனை வந்துச்சு. உடனே என்ன செய்கிறாரு? தன்னுடைய மகளை கொண்டு வராருங்க டெல்லிக்கு. டெல்லியின் பிரதிநிதியாக மகள் இருக்கட்டும், தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக மகன் இருக்கட்டும்னு இவர் துணை முதலமைச்சர், டெல்லி பிரதிநிதி கனிமொழி. தான் குடும்பத்தை வரைக்கும் அவர் பார்க்குறாரு. ஒரு பக்கம் தயாநிதி மாறன், ஒரு பக்கம் கனிமொழி, ஒரு பக்கம் ஸ்டாலின். இந்த எல்லையோடு அவரது நிற்கிது. ஒரு பக்கம் மூக்க அழகிரி, ஏன்னா கலைஞரின் குடும்பம் அந்த எல்லையோடு நிற்கிது. அடுத்து இன்னொரு குடும்பம், எந்த குடும்பம் வருது? ஸ்டாலின் குடும்பம். இப்போ ஸ்டாலின் குடும்பம் வரும்பொழுது என்ன ஆகுது? உதயநிதி தான் முக்கியத்துவம். அதுக்கு அடுத்துனா தயாநிதி மாறன், கனிமொழி, மூக்க அழகிரி சுத்தமாக ஒதுக்கியாச்சு. இப்போ இது வந்து கலைஞர் குடும்பம் இல்லை, கலைஞர் குடும்பத்தை தாண்டி அடுத்த குடும்பம் ஸ்டாலின் குடும்பம், அதுதான் வரணும். அந்த அளவுக்கு போகிறாங்க. அது இப்போ ஸ்டாலின் குடும்பம் போது உதயநிதி, அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி இன்பம் நிதி. அதாவது ஸ்டாலின் சொல்லுவாங்க, 30 வருஷம் அவர் மிசா காலத்தில் கைதாக இருந்தார், கட்சிக்காக உழைச்சார், அதற்கு பிறகு வந்தது தான் அவர் வாரிசு கணக்கு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உதயநிதி வந்து 2 வருஷத்தில் வந்துட்டார்ல. ஆமாம். அப்போது என்னென்னா அந்த தொண்டர்கள் ஏற்றுக்கிறது வேற விஷயம். நான் எதுக்காக சொன்னால், ஜனநாயகத்தில் இது ஆக்கப்பூர்வமாக இருக்கக்கூடாது. வாரிசு கண்டிப்பாக இருக்கும், எங்கேயோ விதி விலக்காக 1 2 கண்டிப்பாக இருக்கும். அது வந்து ஜனநாயகத்தில் மாற்ற முடியாது. ஏன்னா ஒரு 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 தலைவரின் பிள்ளையாக, ஒரு அரசியல்வாதியின் பிள்ளையாக பிறந்ததாலேயே அவன் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்ற சட்டம் நம்ம எங்கேயுமே சொல்ல முடியாது. அது விதிவிலக்கு கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு இயற்கையிலேயே மக்கள் சேவை செய்யணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சுன்னா இருக்க வாய்ப்பு இருக்குது. அது இருக்கக்கூடாதுன்னு ஒத்தக்கால நின்றது மொரார்ஜி தேசாய், காமராஜர், இவங்கெல்லாம் எடுத்திங்கன்னா மொரார்ஜி தேசாயெல்லாம் தன் மகளுக்கே கொடுக்கல. லால் பகதூர் சாஸ்திரி இவர்களெல்லாம் வந்து தன் குடும்பத்திற்கே கொண்டு வரல. காமராஜர்லாம் அவங்க அம்மாவுக்கு கொடுத்த ரோடு பைப்பு இல்லாமல் வீட்டு பைப்பையும் கட் பண்ணார், வீட்டுக்கு கொடுத்த ஃபேனை கட் பண்ணார், கூடாது அப்படின்னு. அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்க வேண்டியதில்லை. ஆனால் வாரிசு யாரோ 1 2 அங்கங்கே இருக்கலாம். ஆனால் தலைவர், அந்த தலைமை பதவிக்கு நீங்கள் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் யார் சைன் பண்ணணும்? நீங்கள் துரைமுருகன் பையன் வராருன்னா நம்ம அது பெருசாக வாரிசுன்னு சொல்ல முடியாது. ஆற்காடு வீராசாமி பையன்னா பெருசாக, ஏன்னா அவர் பரிந்துரை தான் பண்ண முடியும். அப்பா கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது தலைவர், தலைவர் தான் சைன் பண்ணணும். அது ஸ்டாலின் தான் சைன் பண்ணணும், இல்லை கலைஞர் தான் சைன் பண்ணணும். ஆனால் உதயநிதிக்கு யார் போடணும்? அப்பா தானே போடணும். அப்பா போட்டுருவார்ல. இப்போ அப்போ அது வாரிசு இன்டென்ஷனாக வாலண்டியரோட வருது தானே வாரிசு. இப்போ துணை முதலமைச்சர்ன்றது யார் கொடுத்தது? மக்கள் கொடுத்ததா? மக்கள் எம்எல்ஏ மக்கள் கொடுத்தது, துணை முதலமைச்சர் கட்சி கொடுத்தது தானே. ஆனால் அது அரசு பதவி இல்லை. அப்போது அமைச்சர் பதவி அதுவும் கட்சி கொடுக்குறது தானே, தலைவர் கொடுக்குறது தானே. இப்போ நீங்கள் எம்எல்ஏ மட்டும் சொல்லிடுவீங்க. ஆனால் என்னென்னா அதுதான் வாரிசு அரசியல். இந்த வாரிசு அரசியல் என்னென்னா, நீங்கள் திறமை இருந்து சேவை மனப்பான்மை இருந்து வாரிசு ஆகிட்டா பரவாயில்ல, அது வேறு விஷயம். ஆனால் இல்லாமல் நீங்கள் வாரிசுன்னு சொல்லி என்ன இப்போ உதயநிதி அவர்கள் அவர் பேச்சை நீங்கள் பார்க்குறீங்களே, எந்த அளவுக்கு அவர் பேசுகிறாரு? ஏதாவது ஒரு விஷயத்தில் சப்ஜெக்டோட பேசுகிறாரா? நம்மளுக்கு ஊடகவியலாளர் நம்மளுக்கு தெரியணும்ல, சப்ஜெக்டோட ஏதாவது ஒரு விஷயத்தை பேசுகிறாரா? இப்போது சனாதனத்தை பற்றி பேசுகிறாருன்னா சனாதனத்தை உங்களுக்கு ஏற்கிறதோ ஏற்காததோ அது உங்கள் விருப்பம். ஆனால் அதை ஆழமாக அகலமாக நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் பேசுனீங்கன்னா ரைட்டு. சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சனாதனம் அது வந்து கொரோனா மாதிரி, அது கால்ரா மாதிரி, அதை ஒழிச்சிடுவேன் இப்படி பேசுனா அதுதான் டிஆர் பாலு மேடையில் கண்டிச்சார்.
அதுதான் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீ அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி யாருன்னா தெரியுமா? இவ்வளோ ஆளுமையோட இவ்வளோ சப்ஜெக்டோட பேசுவார்னு யாருன்னா தெரியுமா? எப்படி அவர் தன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டார், இல்லைன்னா வெளிக்கொண்டு வந்தார். சட்டமன்றத்தில் 1.75 மணி நேரம் பேசுகிறார் பட்ஜெட்டு நன்றி அறிவிப்பு கூட்டத்தில். பதில் சொல்ல முடிஞ்சதா? எந்த அளவுக்கு பேசினார் அவர்? அதுதான் ஒரு ஆளுமை மிக்க தலைமையாக இருக்கிறது அழகு. இப்போ எல்லா தொகுதியிலையும் நான் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி தொகுதி பிரச்சனையை பேசுகிறாரு அப்படின்னா, அப்போ அவர் அமைச்சரவையில் என்னன்னா எல்லா அமைச்சர்களையும் துறை ரீதியாக போட்டு வச்சிருப்பாரு. ஆனால் எல்லா துறையை பற்றியும் இவருக்கு தரவா தெரியும். அப்போதான் வேலை வாங்க முடியும் அமைச்சர்களை. முதலமைச்சருக்கு எல்லா முதன்மை அமைச்சருக்கு எல்லா துறையை பற்றியும் தெரிஞ்சிருந்தால்தான் அந்த அமைச்சர்களை வேலை வாங்க முடியும். அதுதான் முக்கியம். அதுதான் செய்தார் எடப்பாடி பழனிசாமி. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு கூட ஒரு தடவை வந்து அந்த ஸ்கீம் போட்டு ஜேஇ ஏஇ எல்லாம் அந்த பொறியியல் வல்லுநர்கள் கொடுத்த பிறகு மத்திய அரசு இருக்குத சுற்றுச்சூழல் வனத்துறை அப்புறம் நீர்வளத்துறை அவங்க அது ஸ்ட்ராட்டஜியை பார்த்துட்டு இது வந்து இம்ப்ளிமெண்டேஷன் கஷ்டம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதில் என்னென்ன சிக்கல் இருக்குது, கீழ் மட்டத்தில் மேல் மட்டத்தை எடுத்துகிட்டு போகிறது, சமவெளி பகுதி இருக்குது, நிறைய ஏரியாவை அழிக்க வேண்டியது இருக்கும், இதெல்லாம் போட்டு அவங்க கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு எடப்பாடி என்னதம்மா செய்தார்? ஓய்வு பெற்ற வல்லுநர்கள், நீங்கள் அந்த சீனியர் ஆஃபீஸரை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்தில் அவன் வந்து ரிட்டையர்ட் ஆகிறவனா இருப்பான். அவனை ஒரு குழுவில் பார்த்தீங்கன்னா பீக்கில் வரும்போது அவன் ரிட்டையர்ட் ஆகி போயிடுவான். அப்போ இவர் என்ன செய்கிறாருன்னா ரிட்டையர்டான ஆஃபீஸர்ஸை போடுறாரு. போட்டு ஒரு குழு அமைச்சு, ஐயா இது செய்ய முடியாதுன்றதுக்கு உங்களை உட்கார வைக்கல, இதை எப்படி செய்யணுன்றதுக்காக நீங்கள் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி அவங்க போட்டு கொடுத்த திட்டத்தின்படி இன்றைக்கி அத்திக்கடவு அவிநாசி இம்ப்ளிமெண்ட் வந்துச்சு. இதுதான் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருக்க முடியும். அதனால தான் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக மேலே மிகப்பெரிய விருப்பத்தில் இன்றைக்கு இருக்கிறாங்கன்னா காரணம், நிழலின் அருமை வெயிலில் தெரியும். அதை பட்டுட்டாங்க. அது வந்து நாளைக்கு தேர்தலில் நிரூபிக்கப்படும்.
ஓகே சார், உங்களோட நேரத்துக்காண்டி ரொம்ப வந்து நன்றி சார். மீண்டும் இதே மாதிரியான ஒரு காணொலியில் நம்ம வந்து மீட் பண்ணலாம்.
நன்றி.
Thank you sir.